Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஆறு. பெட்ரோல் பங்கில் முரளியின் முன்னே அவனை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார் லிங்கேஸ்வரன். முரளியின் முகத்தில் இளநகை அரும்பியிருந்தது. சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன், என்ன சார், என்ன சைட் அடிக்கவா இவ்வளவு தூரம் வந்தீங்க என்று சொல்லி குறும்பாக சிரித்தான். நக்கலு என்றார் அவர் தலையை சாய்த்து அவனை முறைத்தவாறு. அப்பாடா, இப்பவாச்சும் பேசுனீங்களே என்றான் அவன். உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? எதுக்கு சார்? உன்னை நான் அடிச்சேனே. அதுக்கு என்ன சார், பாராட்டும் போது ஏத்துக்கிற மாதிரி அடிக்கும் போதும் ஏத்துக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அவன் கண்ணில் தோன்றி மறைந்ததை கண்டுகொண்டார். ஆமா, உங்களை பாராட்டுறது தான் எங்க வேலையா? சின்ன சிரிப்போடு தன் முகத்தை ஒரு நொடி திருப்பிக் கொண்டவன் பின் அவரை பார்த்து கூறினான். இதுல என்ன சார் இருக்கு? நீங்க என்னை விட பெரியவர் தானே. எங்க சங்கரன் மாமா கிட்ட நான் அடி வாங்கி இருக்கேன், அது மாதிரி தான் இதுவும்னு நினைச்சுக்கிறேன். தலையை கொஞ்சமாக ஆட்டியவர், பயங்கரமான ஆளுதாண்டா நீ என்றார். ஏன் சார் என்றான் பாவமாக முகத்தை வைத்து. பா, இந்த மாதிரி நடிப்பையெல்லாம் எங்க தாண்டா போய் கத்துக்கிட்டு வர? அடக்கி வைத்திருந்த சிரிப்பை சிரித்து விட்டான் முரளி. அதெல்லாம் வாழ்க்கை தானா கத்து கொடுத்துச்சு சார். அது சரி என்றவர், ஆமா அது என்ன, உன்னோட சங்கரன் மாமா கிட்ட தான் அடி வாங்கியிருக்கியா? ஏன் உங்க அப்பா எல்லாம் உன்னை அடிச்சது இல்லையா? நீ எதுக்கு என்ன உன் மாமா கூட கம்பேர் பண்றேன்னு புரியாத அளவுக்கு முட்டாள் இல்லை நான். இல்லை சார், நிஜமாக தான் சொல்றேன். என்னோட அப்பா அம்மா என்னை அடிச்சதே இல்லை. நான் அவங்களுக்கு ரொம்ப செல்லம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி மாமா கூட உங்களை கம்பேர் பண்ணது சரின்னு சம்மதம் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். உனக்கே இது பேராசையா தெரியலையாடா? தெரியுது சார், ஆனா அதுக்காக என்ன பண்ண முடியும்? பேராசை அப்படின்னா அதை நிறைவேற்றிக்க எந்த முயற்சியும் பண்ணாம இருக்க முடியுமா? அப்படியா? அப்போ சார் என்ன முயற்சி பண்ணீங்க? இதோ இப்போ உங்ககிட்ட சம்மதிக்க சொல்லி கேட்டேனே, அதுவே ஒரு முயற்சி தானே. ஓ என்றவர், அது எதுக்கு உன் தம்பிக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ண போறேன்னு அன்னைக்கு சொன்ன என்று கேட்டார். நீங்க தானே சார் வேதாவுக்கு ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண போறதா சொன்னீங்க. அடிங் என்றவர் அங்கும் இங்கும் சுற்றி முற்றி பார்த்தார், அவனை எதை கொண்டு அடிக்கலாம் என்று. அவர் பார்வை டேபிள் வெயிட்டிடம் செல்ல அவர் கையை பிடித்து கொண்டான் Murali. Sir sir no violence என்றான் சிரித்து கொண்டே. சட்டென்று அவன் கையை உதறிவிட்டார் லிங்கேஸ்வரன். ஒரு நொடி அவன் முகம் மாறிவிட அமைதியாகி விட்டான். அவன் கண்களில் ஏதோ ஒரு வலியை உணர்ந்தார் லிங்கேஸ்வரன். சரி சொல்லு, ஏன் வேதாவுக்கு கல்யாணம் ஆகட்டும்னு நீ வெயிட் பண்ற? அதற்குள் தன்னை சரிப்படுத்தி கொண்டவன், உங்களுக்கு தெரியும் இல்லை சார் என்னை பத்தி என்றான். என்ன? என்னோட லைஃப். ம்.
ஆரம்பத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சார். அதனால எப்பவும் தம்பிங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் செய்வேன். அவங்க ஆசை என்ன அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்க விருப்பப்பட மாட்டேன். ஏன்னா அவங்க ஏதாச்சும் ஆசைப்பட்டு அதை என்னால் செய்ய முடியலன்னா அப்புறம் எனக்கு அது வருத்தமாக இருக்கும். அதனால பெரும்பாலும் அதையெல்லாம் தெரிஞ்சுக்காம அவாய்ட் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ நவநீதனோட விருப்பம் வெளிப்படையாக தெரிஞ்சிடுச்சு. அது நிறைவேறாமல் போனதுக்கு காரணம் என்னோட ஸ்டேட்டஸ் தானே அப்படின்னு ஒரு சின்ன உறுத்தல். இப்போ என்னையெல்லாம் தள்ளி வச்சு நவநீதனை மட்டும் நீங்க யோசிச்சு பார்த்தா அவனை ரிஜெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா சார்? அவர் அமைதியாக இருந்தார். சொல்லுங்க சார், எனக்கு தெரியும் என் தம்பிக்கிட்ட எந்த குறையும் இல்லை, குறை என்கிட்ட தான். அந்த ஒரு குற்ற உணர்ச்சிக்காகத்தான் அப்படி சொன்னேன். ஒருவேளை வேதாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்தான் நான் நவநீதனுக்கு கல்யாணம் பண்ணா வேதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால என் தம்பிக்கு வேற கல்யாணம் பண்றேன் அப்படின்னு என் மனசை நானே தேத்திக்குவேன். நான் சொல்றதை கேட்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப குழந்தைத்தனமா தெரியலாம். இருந்தாலும் என் மனசை சமாதானப்படுத்த எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் சார். அவன் கண்களில் பொய் இல்லை என்பதை உணர்ந்தார் லிங்கேஸ்வரன். சரி சொல்லு, உன் தம்பிக்கு நான் ஏன் என் பொண்ணை கொடுக்கணும் சார் என்றான் கண்கள் விரித்து ஆச்சரியமாக. சொல்லுடா என்றார் அலட்சியமாக. எதுக்கு சார் இப்படி கேட்குறீங்க என்றான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு. நான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய இடத்துல இருந்து சம்பந்தம் வந்திருக்கு. பாப்பா உன் தம்பியை லவ் பண்ணா உங்க வீட்டில் வாழணும்னு ஆசைப்பட்டா இல்ல, அதனால உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி நான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்பேன். உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை விட அதிகமாக யார்கிட்ட இருக்கோ அந்த மாப்பிள்ளைய பேசி முடிப்பேன். அடேங்கப்பா, ரொம்ப தான். இதுக்காகத்தான் இவரோட ப்ரெஸ்டீஜை விட்டு என் இடத்துக்கு வந்து என் முன்னாடி உட்கார்ந்துருக்காரா? ஆளை பாரு, நான் நம்பிட்டேன் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டவன், அதுக்கு என்ன சார், சொல்லிட்டா போச்சு என்றான் வெளியில். முதல் பாயிண்ட், வேதாவுக்கு நவநீதனை பிடிச்சிருக்கு, எங்க குடும்பத்தையும் பிடிச்சிருக்கு. எங்க வீட்டில் யாரு என்ன எப்படின்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால புது வீட்டுக்குள்ள போற ஒரு ஃபீல் இருக்காது. அப்புறம் நந்து, அவன் அவளுக்கு காட்ஃபாதர் மாதிரி, எப்பவும் அவளை கைட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அடுத்தது, நீங்க என்னோட தம்பிக்கு கொடுத்தீங்கன்னா பாப்பா உங்க கண்ணு முன்னாடியே இருப்பா. அவ எப்படி இருக்காளோ என்ன பண்றாளோ அப்படின்னு பயந்துகிட்டே இருக்கிற அவசியம் வராது. இப்பொழுது அவனை இடைமறித்தவர், ஓ அப்போ என் பொண்ணு உன் வீட்டில் சந்தோஷமா இருப்பான்னு சொல்ல வரியா என்று கேட்டார். அஃப்கோர்ஸ் சார் என்றான் தன் தோள்களை குலுக்கி. ஏன் உன் வீட்டு மற்ற ரெண்டு மருமகள்களுக்கு போட்ட கண்டிஷன் எல்லாம் என் பொண்ணுக்கு போட மாட்டியா என்ன? அது எப்படி சார் என்றான் சட்டென்று. அப்புறம் எப்படிடா அவ சந்தோஷமா இருப்பா? இது என்ன சார் கேள்வி? அப்போ நித்யாவும் பிரியாவும் சந்தோஷமா இல்லையா என்ன? கஷ்டம்ன்றது எல்லார் வாழ்க்கையிலுமே இருக்கும். இதுதான் கஷ்டம், இதை மட்டும்தான் சமாளிக்க வேண்டி வரும் அப்படின்னு தெரிஞ்சே ஒரு வாழ்க்கைக்குள்ள போறது எல்லாம் வரம் சார். அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தா ஈஸியா வாழ ஆரம்பிச்சிடலாம். அவர் அமைதியாக இருந்தார்.
சார், எதையுமே பார்க்குற கோணத்துல தான் சார் இருக்கு. கஷ்டப்படாம யாரும் இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷமா இருக்கிறதில்ல. எல்லார் மனசுலையும் ஏதாச்சும் ஒரு குறை இருக்கும். ஏன் என்கிட்டயும் இருக்கு, உங்ககிட்டயும் இருக்கு, உங்க அப்பா அம்மா ஒய்ஃப் எல்லார்கிட்டயும் இருக்கும். ஆனா அதோட அளவு தான் சார் முக்கியம். சந்தோஷம் அதிகமா இருந்தா கஷ்டம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு அமைதியா போயிடும். அவ்வளவுதான் சார். கஷ்டத்தை மறந்துட்டு சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை கண்டிப்பா வேதாவுக்கு இருக்கும்னு நான் கேரண்டி கொடுப்பேன் சார். சிறிது நேரம் லிங்கேஸ்வரன் எதுவும் பேசவில்லை. சார், உங்க பொண்ணை நம்பி எங்க வீட்டுக்கு அனுப்புங்க சார், பத்திரமா பார்த்துக்குவோம். ஏதோ யோசனையோடு அவன் பின்னே இருந்த ஜன்னலின் வழியே வெளியில் பார்த்து கொண்டிருந்தார் லிங்கேஸ்வரன். சார், உங்க அப்பா என்ன சொன்னாரு? எதுக்கு கேட்குற? எனக்கு தெரியும் சார், அவருக்கும் இதுல விருப்பம்தான். அதனால தான் என்கிட்ட பேசாம தள்ளி இருக்காரு. எங்க என்கிட்ட பேசினா நான் உரிமையா அவர் பேத்திய கேட்டுடுவேன்னு அவருக்கு பயம். ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன் சார். உங்க சம்மதம் இல்லாம அவரை தர்ம சங்கடத்துல நிறுத்த மாட்டேன். அவனை வியந்து போய் பார்த்தார் லிங்கேஸ்வரன். இந்த சிறிய வயதில் எவ்வளவு பக்குவம், எவ்வளவு புரிதல். என்னை விட ரொம்ப சிறியவன். வாழ்க்கையை எப்படி புரிந்து கையாளுகிறான், மனிதர்களை எப்படி எடை போடுகிறான். இப்பொழுதுதான் புரிகிறது அப்பாவிற்கு ஏன் இவனை இவ்வளவு பிடிக்கிறது என்று. அமைதியாக எழுந்து வெளியில் செல்ல கதவை நோக்கி சென்றார். வேகமாக தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து அவர் கதவை திறக்கும் முன் அவர் கையை பிடித்து நிறுத்தி கேட்டான் முரளி. என்ன சார், பதில் எதுவும் சொல்லாம போறீங்களே? அவன் பிடித்திருந்த தன் கையை பார்த்தவர், இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் கையை உதறி விட்டேன், திரும்பவும் வந்து என் கையை பிடிக்கிற, உன் ஈகோ ஹர்ட் ஆகலையா என்று கேட்டார். உங்ககிட்ட அதெல்லாம் பார்க்க தோணல சார் என்றான் பட்டென்று. ஏன் என்றார் புருவம் சுருக்கி. ஏதோ சொல்ல வந்தவன் அப்படியே வார்த்தைகளை விழுங்கி மறுபடியும் முகத்தை திருப்பிக் கொண்டான். சில நிமிடங்கள் பொறுத்து கூறினான். அதை விடுங்க சார், ஏதாச்சும் பதில் சொல்லிட்டு போகலாம் இல்ல என்றான் ஆர்வமாக அவர் முகத்தை பார்த்து. அவனையே உற்று பார்த்தவர் தன் பாக்கெட்டில் இருந்த அந்த கவரை எடுத்தார். அவன் கையை பிடித்து அதில் திணித்து அவன் தோளை தட்டி, சாதிச்சிட்டடா நீ என்று சொல்லிவிட்டு வேகமாக அவ்விடத்திலிருந்து சென்று விட்டார். அவர் கூறிய வார்த்தைகள் அவன் காதில் விழுந்த நொடியில் அவன் முகம் மாறியது. ஏதேதோ நினைவுகளில் அவன் மனம் உழல விரக்தியான புன்னகையோடு அப்படியே சுவற்றில் சாய்ந்து கண்களை இறுக மூடிக்கொண்டான். தன் மனதை சமன்படுத்த சில நொடிகளை எடுத்துக்கொண்டான். தன்னிலை திரும்பிய பிறகே அவர் கையில் தந்தது என்ன என்பதை பார்த்தவன் அதில் வர்ஷினியின் ஜாதகத்தைக் கண்டு உற்சாகம் கொண்டான். வேகமாக அவரை தொடர்ந்து பின்னால் ஓடினான். அவர் காரில் ஏறி அமர்ந்து கிளம்ப தயாராகி இருக்க அவர் அருகில் சென்று நின்றான். சார், உண்மையாதானா என்றான் முகத்தில் மகிழ்ச்சி பொங்க. சிறு புன்னகையோடு போடா என்றவர், ராமு வண்டியை எடு என்றார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.